அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. உங்கள் TN driver Ibrahim. அன்புள்ள நண்பர்களே, ஜப்பானிலிருந்து நமது நண்பர் என்னுடன் வேலை பார்த்த முபாரக் ஸ்ரீலங்கா துபாயில் 3 வருடமாக வேலை பார்த்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, தக்குப்பச்சி ரோட்டில் இருக்கிற அந்த பழைய வீடுகளை கொஞ்சம் நீங்கள் எனக்கு வீடியோ பண்ணி காமிங்க பாய் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு கமெண்ட்ஸில். அவர் என்ன செய்கிறாருன்னா, ஜப்பானில் ஒரு டொயோட்டோ கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. இப்போ நம்ம அவருக்காக தான் வந்திருக்கோம். அந்த பழைய வீடுகளில் என்ன இருக்குது என்னன்னு பார்க்கலாம். எத்தனையோ வருடங்கள் முன்னாடி எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த பாதியில் நிற்கிறது ஆட்கள் வந்து ரொம்ப சந்தேகம்தான். நம்ம வந்து அந்த வீட்டை மட்டும் அது என்னன்னு நம்ம பதிவு பண்ணி இப்படி எடுக்கலாம். சும்மா அந்த பாறாங்கற்கரை வச்சு தான் அந்த காலத்தில் தான் இந்த வீட்டில் தங்கி இருந்திருக்காங்க. புரியுதா? இப்போ இந்த போக்குவரத்தா தண்ணியா அதான் இதான் எதுவுமே இல்லைங்கிறதுனால ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவங்க எல்லாமே அதை அப்படியே இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. எல்லாமே ஒன்று போல தான் இருக்குது வீடுகள். இங்கே பாருங்க, ஒன்றுமே கிடையாது. நம்மளும் சொல்ல முடியாது, இது உள்ளே வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது இல்லையா? எல்லா ரூமுகள் தான். ஒரு பாம்பு கூட இருக்கலாம். எல்லாமே அதே ஒரே ரூம் தான் எல்லாமே பார்க்கறதுக்கு லைனா. எல்லாமே ஒரே லெவலில் தான் கட்டியிருக்காங்க. சுவிட்சு போர்டெல்லாம் இருக்கு உள்ள. இதா எல்லாம் ஒரே லெவல் தான். இதுலேயும் வாழ்ந்து தான் இருக்கிறாங்க மக்கள். பாருங்க, எத்தனையோ வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், எத்தனையோ வருஷம். புரியுதா? டாப்பு உடையிற கண்டிஷனில் இருக்கு. இந்தா என்ன வேணாலும் இருக்கும், சொல்ல முடியாது. புரியுதா? உள்ள இந்த லைன் வீடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் கட்டியிருக்காங்க. இதுக்கு கீழே ஒரு 3 வீடு இருக்கு. அது என்ன ஏதுங்கிறத காட்டுறோம் பாருங்க. தெரியுதா? காமன் பாத்ரூமு கக்கூசுன்னு சொல்லுவாங்கல்ல, பாத்ரூம் பாருங்க. ஆனாலும் நமக்கு இந்த வெயில் நேரம் பார்த்தீங்களா, பைப்பு லைன்லாம் அப்படியே இருக்குது. எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி உள்ளது.
ஒரு பாட்டில் இருக்குது, என்னன்னு தெரில. எம்டி பாட்டில் தான். அதான் பேரும் இல்லை, ஒன்றுமே கிடையாது. எதுக்கோ எண்ணெய் ஏதாவது யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது மேலே வீடு, கீழே இந்த மாதிரி ஒரு 3 ரூம் இருக்குது. இது ஒரு ஹோல் இருக்குது, என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? ஒரு ஐடியா உங்களுக்கு வருதா பாருங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம இதை ஒன்றும் பண்ண முடியாது. உள்ள ஒரு ஆள் நின்று இந்த ஆப்போசிட்டில் அந்த ஒட்டகம் ஆடெல்லாம் மேய விட்டுக்கிட்டு நான் இப்படி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் உள்ள நின்று பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். புரியுதா? உள்ள என்னமோ ஒரு குழி மாதிரி போகுது, ஆனால் பாதை இல்லை. அதான் இப்போ பிரச்சனை. புரியுதா? பாதை இல்லை. இது எங்கேருந்து வந்து ஒருவர் அண்டர் கிரவுண்ட் வருதா என்ன ஏதுன்னு தெரியல. எங்கிறங்க என்னென்ன புரியல எனக்கு. ஆனால் தெரியல, இதுக்கு பாதை இல்லை, போகிறதுக்கு பாதை இல்லை. மத்தியலா இந்த ரெண்டு பக்கமும் அடைச்சிருக்கு. இப்போ நான் அந்த பக்கம் போகிறதுக்கு வழி. அப்போ இது வேற எங்கிருந்தோ வருது. புரியுதா? அங்கே பாருங்க. ஓகே, மேலே இருந்து உள்ளே இறங்கி அப்படி வர்றாங்கன்னு நினைக்கிறேன். அண்டர் கிரவுண்டு மாதிரி போட்டிருக்கு. புரியுதா? அண்டர் கிரவுண்டு மாதிரி போட்டு உள்ளே வந்து நிற்கிறாங்க. அப்படியே வெளியே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் மேலே எனக்கு பாதை தெரில, எங்கேயாவது குழி மாதிரி இருக்கும் உள்ள. புரியுதா? ஓகே நண்பர்களே, இப்படி தான் வாழ்ந்துருந்துருக்காங்க. புரியுதா? ஓகே, தக்குபச்சி ரோட்டில் இப்படி ஒரு இடம். யாருமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது இங்கே. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.